பா மிட் நைட் லைவ்ல ஒரு பக்கம் வியானா கேட்குற பாயிண்ட் எல்லாம் நெத்தி பொட்டில் அடிக்கிற மாதிரி தரமான பாயிண்டா இருக்கு. இன்னொரு பக்கம் அதை கேட்டு விக்ரம்லாம் அப்படியே ஷாக் ஆகி போய் நிற்கிறாரு. அந்த மாதிரி என்ன பேசினாங்க, அதை தாண்டி அஞ்சு நிகழ்வுகள் மிட் நைட் லைவ்ல நடந்துச்சு. அது எல்லாத்தையும் டீட்டெயிலாக பார்த்துடலாம். வணக்கம் மக்களே, நேஷனல் உட்ஸ்ல இருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோ பார்க்குற அனைத்து நபர்களும் மறக்காம லைக்கை போட்டுருங்க மக்களே. ஒவ்வொரு லைக்கும் எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், அதை போட்டுருங்க. கண்டென்ட்டுக்குள்ளே போயிடலாம். ஸோ ஒரு பக்கம் சூப்பர் டிலக்ஸ்ல சில விதமான ரூல்ஸ் போட்டிருக்காங்க. என்னன்னா நாளைக்கு வந்து நம்ம யூனிட்டியாவும் ஒன்று சேர்ந்து வேலை வாங்கணுன்ற மாதிரி இருக்காங்க. அதை வந்து ஒரு பக்கம் சுபிக்ஷா வந்து வியானா கிட்ட சொல்றாங்க, நாளைல இருந்து வேற மாதிரி இருக்கும் வேலைலாம் செய்யணும் போது, அதெல்லாம் நீ இந்த வாரம் செய்வ, இந்த வாரம் வந்து நீ ஒரு ரூல்ஸை போட்டு அதை ஃபாலோ பண்ணி நீ எக்ஸிக்யூட் பண்ணுவ, பிக் பாஸ் வீட்டார்கிட்ட வேலை வாங்குவ. அது ஏன் வேலை செய்வாங்கன்னா அங்க சபரி மற்றும் எஃப்ஜே இருக்கிறதால அந்த வேலைலாம் நடக்கும். ஒரு வேலை அந்த எஃப்ஜேவும் சபரியும் அந்த வீட்டுல இருந்து இந்த வீட்டுக்கு வந்துட்டு அவங்க பண்ணதே நீ திரும்பி அவங்களுக்கு பண்ணிப்பாரு, கண்டிப்பா அவங்க செய்ய மாட்டாங்க, செய்யறதுக்கான வாய்ப்பே கிடையாதுன்ற மாதிரி வியானா பொண்ணு ஓப்பனா போட்டு உடைக்குது. அப்போ அந்த மாதிரி நடந்துப்பாங்க அப்படின்னும் போது சுபிக்ஷா ஒரு கேள்வி வைக்கிற, அப்படிலாம் இல்லை, அவங்க வந்து ஸ்டார்டிங்லேயே டிஸ்கிளைமர் போட்டுறாங்க, இது வந்து ஃபன்னா எடுத்துங்க, இது வந்து நீங்க எடுத்துட்டு போங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க, சீரியஸா எடுத்துக்க வேணான்ற மாதிரி டிஸ்கிளைமர் போட்டு தானே பண்றாங்க அப்படின்னும் போது, ஏமா நம்ம கூட தான் அப்படி கொடுத்தோமா, நம்ம கூட தான் ஒரு டாஸ்க்கை கொடுத்தோம், அதெல்லாம் பண்ணிட்டாங்களா, எவ்வளவு ரூடா பிஹேவ் பண்ணாங்க, ஸோ நம்ம பொறுமையா சொன்னது கூட கேட்கலையே அப்படின்னும் போது கரெக்டு தானே அப்படின்ற ஒரு பாயிண்ட் இருக்கு வியானா சொன்னது. ரெண்டாவது ஒரு பாயிண்ட் இருக்கு, சரிம்மா இதெல்லாம் வந்து ஸ்போர்ட்டிவா எடுத்துக்கணும்னு நீ சொல்ற, எனக்கு காலைல வந்து எஃப்ஜே பிஹேவ் பண்ணதெல்லாம் கரெக்டா, எஃப்ஜே வந்து என்கிட்ட வந்து நடந்துகிட்டது பேசினது இதெல்லாம் வந்து ஸ்போர்ட்டிவா எடுத்துக்கணும், அதெல்லாம் ஸ்போர்ட்டிவெல்லாம் எடுத்துக்க முடியாது, அவன் பிஹேவ் பண்ணது இதெல்லாம் பண்ணது ரொம்ப தப்பா இருந்தது, இது எப்படி ஸ்போர்ட்டிவா எடுக்க முடியும், அது வந்து இவங்க ஸ்போர்ட்டிவ்னஸ்ன்னு சொல்லிட்டு என்ன வேணாலும் பண்ணுவாங்க, அதை கேமா நம்ம எடுத்துக்கணும். ஆனா நம்ம போய் ஒரு விஷயத்த பண்ணுவோம், அதை அவங்க கேமா எடுக்க மாட்டாங்க, என்ன நியாயம் இதுன்ற மாதிரி ஒரு தரமான கேள்வி கேட்கிறா. கரெக்ட் தானே? எஃப்ஜேவோட ஆட்டிடியூடு மார்க் பண்ணாரு, அந்த பொண்ணு மாதிரி பேசினாரு, இதெல்லாம் பண்ணாரு, சீப்போ, அதுக்கப்புறம் காலை எடுத்துட்டு வந்து பக்கத்துல வந்து ஏதோ காலை துடைக்கிற மாதிரி சில விஷயங்கள் பண்ணாரு, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பண்ணாரு. அதெல்லாம் அந்த பொண்ணு ஹர்ட் ஆயிருக்கு, அந்த பொண்ணு கரெக்டா தான் கேள்வி கேட்குது. அதை சுபிக்ஷா புரிஞ்சுக்கணும். ஏன்னா அவங்க பண்ணா அது ஸ்போர்ட்டிவ்னு சொல்லிட்டு கேம்னு பண்ணுவாங்க, அதே நம்ம பண்ணா அதை கேமா கன்சிடர் பண்ண மாட்டாங்க. இதுல நம்ம நம்மளும் கேம் தானே விளையாடணும் ஒரு சில விஷயங்கள்ல அந்த ரூல்ஸை வச்சு. அப்ப எதுக்கு சாப்பாடுல உள்ள உப்பு அள்ளி போட்டாங்க, அதையும் கேமுன்னு தானே நியாயப்படுத்துறாங்க. நம்ம விளையாடினா மட்டும் தப்பு, அவனுங்க விளையாடினா மட்டும் சரியா அப்படின்ற ஒரு கேள்வி கேட்கறது நியாயமா தான் இருக்கு, சரியா தான் படுது. ஓகே, ஸோ உடனே என்ன பண்றாரு விக்ரம், அதெல்லாம் இல்லை அவங்க எல்லாம் பண்ணுவாங்க, நீ வேணா பாருண்ணே, பண்ணுவாங்களா மாட்டாங்களா எனக்கு தெரியும், போக போக உனக்கு தெரியும் பாருன்ற மாதிரி அங்க ஒரு பாயிண்ட சொல்லி முடிச்சு விட்டுறாங்க. வேற மாதிரி இருந்துச்சு. வியானா தெளிவான கிளாரிட்டி, இதை எங்க அடிக்கணுமோ அங்க பார்த்து பார்த்து அடிச்சுன்னா வேற லெவல் வந்துடலாமா. இன்னொரு பக்கம் வியானாவை டார்கெட் பண்ணும் அப்படின்றதையும் டிசைட் பண்ணிட்டாங்க. ஒரு பக்கம் என்னன்னா வியானா எஃப்ஜே குடு, எஃப்ஜே ஒரு ஆட்டிடியூட் வியானாக்கு பிடிக்கல. என்ன பண்றாருன்னா ஒரு பக்கம் சபரி போயிட்டு கனிக்கிட்ட சொல்றாங்க, அக்கா இந்த மாதிரி நம்ம ஆளை மாத்திக்கலாம். என்ன மாத்திடலாம்னா ஒரு பக்கம் அவங்க அவங்களோட மதிப்பு தன்மானத்தை விட்டு வேலை பண்ணணும்னு அவசியம் கிடையாது, அதனால நம்ம என்ன பண்ணலாம், ஸோ ஒரு பக்கம் எனக்கு பார்வதி செட் ஆகாது, இவனுக்கு செட் ஆகலாம், ஆளை மாத்திட்டு அதுக்கு ஏற்ற மாதிரி வாழை வாங்க வைக்கலாம் அப்படின்ற ஒரு விஷயத்தையுமே சொல்லிடுறாங்க. இன்னொரு பக்கம் எஃப்ஜே என்ன சொல்றாருன்னா, ஸோ நம்ம ஒரு டாஸ்க்கை கொடுப்போம், எல்லாரும் பண்ணட்டும், அதை வியானா பண்ணலனா விஜேஎஸ் ஒரு எக்ஸாம்பிள் சொன்னார்ல, நாலு பேர் வரிசையா உட்காரும்போது ஆதிரை எழுந்தாங்கல்ல, அதே மாதிரி நாலு பேர் பண்ணும்போது நீ ஏமா பண்ணலன்ற ஒரு எக்ஸாம்பிளை கோட் பண்ணி கோத்து விட்டுறலாம், அவளை மாட்ட விட்டுறலாம் அப்படின்ற மாதிரி எஃப்ஜே ஒரு பக்கம் திட்டம் போட்டு வியானாவை அட்டாக் பண்ணும் அப்படின்ற ஒரு டார்கெட்ல இருக்கார். ஓகே, இதுக்கு கனியும் ஓகே ஓகே கரெக்ட் தான், நாளைக்கு என்ன பண்ணு, நீ காலையிலேயே ஒரு டாஸ்க்கை கொடு, அந்த பொண்ணு செய்யறியா இல்லையான்னு நீ வாரு, அப்புறம் என்கிட்ட வந்து கம்ப்ளைண்ட் பண்ணு, நான் போய் கேட்கறேன், அதுக்கப்புறம் நீ ஆளை மாத்தி விடு, திரும்ப அந்த டாஸ்க்கை பண்ணலாம், திரும்ப நான் போய் கேட்கறேன், அப்போ வேலிடா இருக்கும். ஸோ அவங்க என்ன பண்றாங்க, பிளான் பண்ணி ஒரு பக்கம் வேலை செய்யாத இருக்கட்டும், நான் வந்து கேப்டனா போயிட்டு இதெல்லாம் இது பண்ணிடுறேன், திரும்ப வருவாங்க, திரும்ப பண்ணலன்னா நான் திரும்ப கேட்கறேன்ற மாதிரி அங்க கேப்டனுக்கான நல்ல இமேஜும் கிரியேட் ஆயிடுது, உங்களுக்கான வேலையும் நடக்குது, நல்லா நல்லா பிளான் பண்றீங்க, சூப்பரா பிளான் பண்றீங்க கனி அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. இன்னொரு பக்கம் வியானாவை கூப்பிட்டு கனி பேசும்போது என்ன சொல்றாங்கன்னா, ஒரு விஷயத்தெல்லாம் சொல்றாங்க, எனக்கு உள்ள போனவனும் அவன் பண்ண ஆக்டிவிட்டிஸ் எனக்கு சுத்தமா பிடிக்கல, அது எனக்கு விருப்பம் இல்லை. ஸோ இங்க வந்து பாத்தீங்கன்னா டப்புன்னு ஷிஃப்ட் ஆகும்போது எனக்கு வேற மாதிரி இருந்துச்சு, எனக்கு இங்க அழணும் இந்த மாதிரி பண்ணணுன்றதெல்லாம் இல்லை, ஸோ அதை எக்ஸ்பிரஸ் பண்ற மனநிலை இல்லை, பட் எனக்கு அது பிடிக்கலன்ற மாதிரி ஒரு விஷயத்த சொல்றாங்க. கனி ஒரு விதமான அட்வைஸ்லாம் கொடுக்குறாங்க. ஆனா என்ன அட்வைஸ் கொடுத்தாலும் வியானா ரொம்ப தெளிவாகவும் கிளாரிட்டியோட இருக்காங்கன்றது மட்டும் நம்மளால பார்க்க முடிஞ்சுச்சு. ஸோ அந்த பொண்ணு தெளிவா தான் இருக்கு, இவனுங்க பண்றதுக்கு நம்ம எதிராக தான் இருக்கணும், நம்ம பண்ணும்போது மட்டும் அவனுங்க பண்ண மாட்டேங்கிறாங்களே, நான் மட்டும் ஏன் பண்ணணுன்றதுல கரெக்டான முடிவு எடுத்து நின்றுட்டு இருக்கு. அது எங்க போய் முடியுதுன்றதை வெயிட் பண்ணி பார்ப்போம். இதெல்லாம் ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் சுபிக்ஷா விக்ரம் கிட்ட போயிட்டு பல அட்வைசஸ் கேட்கறாங்க. அப்ப வந்து என்ன பண்றாங்கன்னா டாஸ்க் பண்ணலாம் இல்லையா, அதுல என்ன சொல்றாருன்னா திவாகர் கமருதீன் சண்டை இருக்கு, அவங்க ரெண்டு பேரையும் ஒன்னா சேர்த்துரு, இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள்லாம் பண்ணா கொஞ்சம் நல்லா இருக்கும்ன்ற மாதிரி பல ஐடியா கொடுக்குறாரு. அதையும் சுபிக்ஷா கேட்டுக்கிறாங்க. ஆனா இந்த டைட்டில் வின்னருக்கு ஒரு சில குவாலிட்டிஸ்லாம் இருக்கு, அவங்க கேரக்டரை மெயின்டைன் பண்ணி வந்திருக்காங்க த்ரூ அவுட் the, இல்ல ரியலா இருந்து கூட வின் பண்ணிருக்காங்க. ஸோ நான் என்ன பண்ணணும்னு யோசிச்சுட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி டைட்டில் வின் பண்ணுறோம் போல ஒரு பக்கம் சுபிக்ஷாக்கு. அப்ப என்ன சொல்றாரு, simple, next day next week அந்த மாதிரி யோசிச்சுன்னா தானா உனக்கு வழிபாதை அமைஞ்ச அவ்வளவு தூரம் போவோம். ஸோ அதுக்கான திறமையெல்லாம் வளர்த்துக்கிட்டீங்கன்னா அதை ஆட்டோமேட்டிக்கா அந்த இடத்துல எடுத்துட்டு போய் சேர்த்துரும், ஃபீல் பண்ணாத அப்படின்ற மாதிரி சொல்றாரு. அப்ப மக்களுக்கு பிடிக்கணும்ல அப்படின்னும் போது மக்களுக்கு என்னெல்லாம் பிடிக்கும்ன்ற ஒரு கேள்வியும் விக்ரம் கேட்கிறார். அப்போ ஒரு நாலு விஷயத்த சொல்றாங்க. என்டர்டைன்மெண்ட், தைரியமா வாய்ஸ் அவுட் பண்றது, ஒரு விஷயத்த தப்புன்னு பார்த்தா தைரியமா பேசுறது, முன்னாடி ஒண்ணு பேசிட்டு பின்னாடி அதை மாத்திலாம் பேசக்கூடாது, அது பின்னாடி போய் புறம் பேசுறதும் தப்புன்ற மாதிரி மாத்தி பேசக்கூடாதுன்றாங்க. மூணு. நாலாவது, எவ்வளவு ப்ராப்ளம் வந்தாலும் அதை நம்ம எப்படி ஃபேஸ் பண்ணி அவ்வளவு தூரம் தாண்டி வரும் அப்படின்றதும் ரொம்ப முக்கியம் அப்படின்றத சொல்றாங்க. கரெக்டா தான் இருக்கு. இதுல நீ எப்படி ஹேண்டில் பண்றதுன்னு பாருன்னு சொல்லிடுறாரு. இன்னொரு பக்கம் நீ சூப்பர் டிலக்ஸுக்காக பண்ற, பிக் பாஸ் ஹவுஸ் மேட்சுக்காக பண்றோம், அது நியாயம் யாருன்றது மக்கள் பாக்குறதையும், ஒருவேளை உங்க செய்யறது தப்பா இருக்கலாம், இல்ல நாங்க செய்யறது தப்பா இருக்கலாம், அது எல்லாமே மக்கள் தான் டிசைட் பண்ணுவாங்க, மக்கள் தான் பார்ப்பாங்க. ஸோ நீ உன் வேலை என்னவோ அதை நீ பார்த்துட்டு போ அப்படின்ற டிஸ்கஷன் அங்க பேசி முடிக்கிறாங்க. ஓகே, அடுத்து பார்வதி மற்றும் திவாகர்க்கிடையே ஒரு நிறைய பேச்சுவார்த்தைகள். அப்ப பார்வதி சொல்றாங்க, என்னை பொறுத்தவரையும் ரம்யாவும் ஆதிரையும் அந்த வீட்டுக்கே போகக்கூடாது. ஸோ பிக் பாஸ் சூப்பர் டெலக்ஸ்ல இருந்து பிக் பாஸ் வீட்டுக்கே போகக்கூடாதுன்றதான் நான் பிளான் பண்ணேன். ஏன்னா அவங்கள அங்கேயே வச்சு எக்ஸ்போஸ் பண்ணணும் அப்படின்ற ஒரு விஷயத்த போட்டு உடைக்கிறாங்க பார்வதி திவாகர் கிட்ட. எனக்கு என்ன டவுட்னா, பார்வதி கிட்ட ஒரு விஷயம் இருக்கு. அவங்க ஒரு விஷயத்த பண்ணிட்டு அது நமக்கு சாதகமா வரலன்னு வச்சுங்களேன். ஃபார் எக்ஸாம்பிள், அவங்க சூப்பர் டெலக்ஸ்ல இருந்து நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் வாங்கணும் தான் போன வாரம் வரையும் பேசிட்டு இருந்தாங்க. இப்ப அது நடக்கலன்றதால டப்பு. ஏன்னா போன வாரம் வரையுமே ரம்யாவும் ஆதிரை சுபிக்ஷாலாம் அந்த பக்கம் அனுப்பணும்னு டிஸ்கஸ் பண்ணிட்டு இருந்த பார்வதி இந்த இடத்துல இது நடக்கலன்னும் போது என்ன பண்ணிக்கிறாங்கன்னா அதை அப்படியே ரிவர்ஸா அவங்க பக்கம் திருப்பிக்கிறாங்களோன்ற டவுட் வருது. மேபி பிளானா கூட இருக்கலாம். அவங்க என்ன சொல்றாங்கன்னா, வேணுத்துக்கிட்டே தான் நாங்க ரம்யாவும் ஆதிரையும் அந்த பக்கம் போக கூடாதுன்னு எஃப்ஜேவும் சபரியும் செலக்ட் பண்ணோம், அதனால அவங்க இங்கேயே இருந்து அவங்க எக்ஸ்போஸ் பண்ணுவாங்கன்னு சொல்றாங்க. அப்படி அவங்க போன வாரம் நினைச்சது ஒண்ணு, இந்த வாரம் பண்ணது ஒண்ணு. ஸோ இதை இதை நமக்கு சாதகமா எப்படி பயன்படுத்தலான்ற மாதிரி போட்டாங்களோ அப்படின்ற டவுட் எனக்கு வருது. மேபி ஸ்ட்ராட்டஜியா இருந்தா ஓகே, பட் இப்படி ஒரு விஷயத்த போட்டிருக்காங்கன்ற மாதிரி யோசிக்க முடியுது. இந்த விஷயம் அவங்க வேணுத்துக்கிட்டே தான் சூப்பர் டெலக்ஸ்க்கு வந்திருக்காங்க அப்படின்ற பிக் பாஸ்க்கு வந்திருக்காங்கன்ற மாதிரி இன்னொரு பக்கம் கனியன் கேங்குமே உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. என்னையா அது, நான் வேணுத்துக்கிட்டே தான் அங்க போனேன்ற, அவளும் வேணுத்துக்கிட்டே தான் வந்திருக்கா, இங்க ஏதோ ப்ராப்ளம் கிரியேட் பண்ணணும் தான் முயற்சிட்டு இருக்கான்ற மாதிரி அங்க ஒரு விஷயம் நடந்துட்டு இருக்கு. நல்லா இருக்குப்பா, இவங்க இப்படி பேச அவங்க அப்படி பேசன்ற மாதிரி நல்லா போயிட்டு இருக்கு வேற மாதிரி. அடுத்ததா இன்னொரு பக்கம் செமகான்ல இருக்காரு போல திவாகர் சபரியை பத்தி. இதுல குறிப்பா எஃப்ஜே உள்ள வந்து ஓவரா பண்ணிட்டு இருக்கான், அந்த ட்ரெஸ் எடுக்கிறதெல்லாம் கொஞ்சம் மோசமாவே போயிட்டு இருக்கு, அதெல்லாம் நல்லாவே இல்லை தெரியுமா, ரொம்ப மோசத்தின் மோசமா போயிட்டு இருக்கு, கொஞ்சம் ஓவரா தான் பண்றாங்க பாரு, ரொம்ப ஓவரா நடிச்சிட்டு இருக்காங்க, ஓவரா பல விஷயங்கள் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ எனக்கும் ஒரு ரிலாக்ஸேஷன் வேணும்ல, அங்க எனக்கு பிடிக்கல, ரிலாக்ஸேஷனுக்காக தான் வந்து உங்ககிட்ட பேசிட்டு இருக்கேன், இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த சொல்றாங்க. ஓகே, அப்புறம் ஒரு பா பார்வதி ஒரு விஷயம் சொல்றாங்க, நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் வேணும் வேணும் வேணும்னு கேட்டுட்டு இருந்த ரம்யா அப்படியே அங்க சபரி எஃப்ஜே வந்தவனே நாமினேஷன் ஃப்ரீ பாஸே கேட்காம பொட்டிப்பாம்பு மாதிரி அடங்கிட்டா பத்தியா, எப்படிலாம் இருக்காங்க பத்தியா, வேற மாதிரி இருக்கா. இன்னொரு இடத்துல சுபிக்ஷா நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் வேணும்னு கேட்டா ரெண்டு வாரமா நாமினேஷன் வரல, இந்த வாரம் தான் முதல் டைம் நாமினேஷன் போயிருக்கான்ற மாதிரி பல விதமான ஆங்கிளையும் டிஸ்கஸ் பண்ணி எப்படிலாம் யோசிக்கலாம் எப்படிலாம் பண்ணலான்ற டிஸ்கஷன் போயிட்டு இருக்கு. இதுல யாரோட பிளான் சக்சஸ் ஆக போகுது, என்னெல்லாம் நடக்க போகுதுன்றதை வெயிட் பண்ணி பார்ப்போம். உங்களோட கருத்து என்ன அப்படின்றத கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. Bye guys.